Chennai Silks Aadi sale தள்ளுபடி Up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Uttar Pradesh மாநிலம் அசம்கர் மாவட்டத்தில் உள்ளது பகல்வான்பூர் கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த 35 வயதான அனுராதா என்ற பெண்ணுக்கு திருமணமாகி 10 ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. இதனால் அவர் கடும் மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த சூழலில் ஆன்மீக வழிமுறைகள் மூலம் மந்திரவாதி சந்து என்பவர் குழந்தையில்லாத பெண்களுக்கு கருத்தரிக்க உதவி செய்வதாக அனுராதாவுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து தானும் கருத்தரிக்க வேண்டும் என்ற ஆசையில் அனுராதா தனது தாயாருடன் சென்று மந்திரவாதி சந்துவை சந்தித்துள்ளார். அந்த சந்திப்பின் போது அனுராதாவை ஒரு தீய சக்தி பிடித்திருப்பதாகவும் அதை விரட்ட மாந்திரீக சடங்குகள் செய்ய வேண்டும் என்றும் அவ்வாறு செய்தால் மட்டுமே தீய சக்தி விலகி குழந்தை கருத்தரிக்கும் சூழல் ஏற்படும் என்றும் மந்திரவாதி சந்து கூறியுள்ளார். சமூகத்தின் ஏச்சு பேச்சுக்கு ஆளான அனுராதா எப்படியாவது குழந்தை பெற வேண்டும் என்று நினைத்து மந்திரவாதி கூறிய அனைத்திற்கும் ஒப்புக்கொண்டார். மேலும் 1,00,000 ரூபாய் பணத்தையும் கொடுத்துள்ளார். அதன்படி மாந்திரீக பூஜை நடைபெற்றது. பூஜையின் போது மந்திரவாதி சந்துவும் அவரது உதவியாளர்களும் அனுராதாவின் தலைமுடியை இழுத்து கழுத்து மற்றும் வாயை வலுக்கட்டாயமாக அழுத்தியுள்ளனர். இதனால் வலியை தாங்க முடியாமல் தவித்த அனுராதாவின் வாயில் கழிப்பறையிலிருந்து எடுக்கப்பட்ட தூய்மையற்ற நீரை ஊற்றி வலுக்கட்டாயமாக குடிக்க வைத்துள்ளனர். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அனுராதாவின் தாயார் அவர்களை தடுக்க முயன்றார். ஆனால் இதெல்லாம் மாந்திரீகம் என்று அனுராதாவின் தாயாரை அலட்சியப்படுத்திய மந்திரவாதி பூஜையை தொடர்ந்து செய்துள்ளார். இதையடுத்து அனுராதாவின் உடல்நிலை மோசமடைந்து மயங்கி கீழே விழுந்தார். உடனடியாக மந்திரவாதி மற்றும் அவரது உதவியாளர்கள் சேர்ந்து அனுராதாவை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு மருத்துவர்கள் அனுராதா ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து உடலை அங்கேயே விட்டுவிட்டு மந்திரவாதியும் அவரது உதவியாளர்களும் மருத்துவமனையிலிருந்து உடனடியாக தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் இது குறித்து அனுராதாவின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் மந்திரவாதி சந்துவை கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள அவரது உதவியாளர்களை தேடி வருகின்றனர். மந்திரவாதி சந்துவிடம் நடத்திய விசாரணையில் அவர் தனது வீட்டில் சிறிய கோவில்கள், மணிகள் மற்றும் சிலைகளை கொண்டு போலி ஆன்மீக அமைப்பை உருவாக்கி தான் ஒரு மந்திரவாதி என்று நாடகமாடி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
இதை நம்பிய சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் மாந்திரீகம் செய்ய இவரை அடிக்கடி சந்தித்து வந்தனர். இதனை பயன்படுத்தி கொண்ட சந்து பணம், பொருள் உள்ளிட்டவற்றை பெற்று உழைக்காமலேயே வாழ்க்கையை நடத்தி வந்துள்ளார். இத்தகைய சூழலில் கருத்தரிக்க வேண்டுமென்ற ஆசையில் அனுராதா சந்துவின் கையில் சிக்கி கொலையுண்டு இருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வளர்ந்து வரும் நவீன யுகத்தில் அறிவியலால் எல்லாம் சாத்தியம் என்று உலகம் அதை நோக்கி பயணித்து வருகிறது. ஆனால் சிலர் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மருத்துவத்தை நம்பாமல் மாந்திரீகத்தை பின்பற்றுவது நாம் இன்னும் பகுத்தறிவை நோக்கி நெடுந்தூரம் பயணிக்க வேண்டியிருப்பதை உணர்த்துவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.